ஹாய் ஹலோ மக்களே, வாழை மரங்கள் வளர்க்குறதுல இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூன் வண்டு தாக்கம் தான். இந்த வண்டோட தாக்கம் எப்போ அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழைத்தார் வெட்டினதுக்கப்புறம் அதில் வளர்கிற மரங்களில் தான் இது அதிக அளவில் தாக்கம். ஸோ இதோட ஃபஸ்ட்டு ப்ரிவென்ஷன் மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கொலை வெட்டின வாழையை மூட்டில் இருந்தே வெட்டி எடுத்துடணும். ஸோ இப்படி பண்ணுறதுனால வேறு சில நோய் தாக்கத்துல இருந்தும் நம்மளால் வாழை மரங்களை நல்லா வளர்க்க முடியும். கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து விட்டுருக்கிற வாழை மரங்களில் இந்த மாதிரி காஞ்ச இலைகளையும் நார்களையும் அறுத்து எடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி காஞ்சி போயிருக்கிற பகுதிகளில் தான் கூன் வண்டு அதிக அளவில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் கிளியர் பண்ணதுக்கப்புறம் வேப்பெண்ணெயில் சோப்பு தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதை அடிச்சு விட்டா இருக்கிற கூன் வண்டு எல்லாமே செத்து போயிடும். நாம் இதை கிளியர் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா இதோட வாழை நார்க்கு இடையில கூன் வண்டு இருக்குது. இதுதான் கூன் வண்டு. இது நிச்சயமாக நம்ம கொலை வெட்டின அந்த வாழைகள்ல இருந்து தான் வந்திருக்கோம். பாருங்கள், இதுலேயுமே நிறைய இருக்குது. இது அதிக அளவில் தாக்கக்கூடிய வாழை வெரைட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா நேந்திரம் வாழை தான். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள். டாடா.